குஷி படத்தின் இரண்டாம் பாகத்தை தெலுங்கு பவர் ஸ்டார் பவன் கல்யாண் நடிப்பில் எஸ்.ஜே. சூர்யா இயக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழில் வெற்றி பட இயக்குநர்கள் வரிசையில் எஸ்.ஜே. சூர்யாவும் ஒருவர். இவர் ஆரம்ப காலத்தில் அஜித், விஜய் இருவருக்கும் வெற்றி படங்களை கொடுத்தவர். இவரது இயக்கத்தில் 1999இல் வெளிவந்த வாலி திரைப்படம் அஜித்திற்கும், 2000இல் வெளிவந்த படம் விஜய்க்கும் திருப்புமுனையாக அமைந்தது. இந்த படங்களை தொடர்ந்து அவர்கள் இருவரும் எஸ்.ஜே. சூர்யா இயக்கத்தில் நடிக்கவில்லை. இந்நிலையில் குஷி படத்தின் இரண்டாம் பாகத்தை எடுக்க திட்டமிட்டுள்ளார் அவர். இதற்காக சமீபத்தில் விஜயை சந்தித்து அவர் கதையை கூறியுள்ளார். ஆனால் தற்போது விஜய் கைவசம் தேதிகள் இல்லை என கூறப்பட்டுள்ளது. எனவே தற்போதைக்கு தமிழில் குஷி இரண்டாம் பாகத்தை விஜயை நடிக்க வைத்து இயக்குவது சாத்தியமில்லை. இதனால் குஷி இரண்டாம் பாகத்தை முதலில் தெலுங்கில் எடுக்க எஸ்.ஜே. சூர்யா திட்டமிட்டுள்ளாராம். இதற்காக தெலுங்கு நடிகர் பவர் ஸ்டார் பவன் கல்யாணை சந்தித்து அவர் கதை கூறியுள்ளார். இந்நிலையில் மீண்டும் எஸ்.ஜே. சூர்யாவிடம் பவன் கதையை கேட்டுள்ளார். கதை பிடித்து போனதால் அவரும் நடிக்க சம்மதித்து விட்டார் என கூறப்படுகின்றது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் விரைவில் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.